வணக்க நேயர்களே, 29ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். பெரியர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். தடைகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, உங்களின் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படுவதற்கான சூழல் உருவாகும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி நேயர்களே, மனதைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். தடைகளை கண்டு தளராதீர்கள். உடற் முயற்சி வெற்றி தரும். பொறுமை அவசியம். சிம்மராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய முயற்சி வெற்றி தரும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். துளாராசி நேயர்களே, மனதைரியம் தேவை. வீண் பிரச்சனை ஈடுபடாதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்கள் நல்ல நட்பை இழக்க நேரிடும். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை நிறைந்த நாள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கூறிடத்தை செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். மன உறுதி அதிகரிக்கும். மன சஞ்சலங்கள் அகன்று தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரடத்தை செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. உறவினரிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். அரசாங்க உதவிகள் வந்தடைவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். புதிய முயற்சி கைகூடும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள்.